தேஜஸ்தரந்திதரஸா த்வயி திருப்த திருஷ்ணா ராகே கிருதே ரிதபதே த்வயி ராமகிருஷ்ணே மர்த்யாமிருதம் தவ பதம் மரணூர்மிநாசம் தஸ்மா த்வமேவ சரணம் மம தீனபந்து. ஓ ராமகிருஷ்ண தேவனே, உண்மையாகவும் உண்மையை அடைந்தவர் அடைவதற்கான நெறியாகவும் விளங்குபவனே, உம்மிடம் பக்தி பூண்டவர்கள் தங்கள் விருப்பங்களை எல்லாம் உன்னிடம் நிலைநிறுத்தி விரைவில் தங்களுடைய இதய தாபத்தின் வேகம் அடங்கப் பெறுகின்றன. உமது திருப்பாதம் எளிய சாதாரண மக்களுக்கு மரணம் என்னும் எதிரியை அழித்து முக்தி வீடு பேற்றை வழங்க வல்லது. எனவே எளியவர்க்கு எளியவரான ஒரே புகழான இறைவனே, நீயே எமது அடைக்கலம்.